வணக்கம், welcome to Muppadai Alex physical coach. Long jump long ஜம்ப்பில் பார்த்தீங்கன்னா ரன்வே அப்ரோச்சும் டேக் ஆஃபும் பார்த்துட்டோம். அடுத்தது flight landing. Flight flying there, காற்றுல எப்படி ட்ராவல் பண்ண போகிற அப்படிங்கிறது நிறையா ஸ்டைல் இருக்குது. அதில் ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்டைலு, ஹேங், கிச் கிக். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ லாங் ஜம்ப்பில் பார்த்தீங்கன்னா போன வாட்டில் ரன்வே அப்ரோச்சும் டேக் ஆஃபும் பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ளைங் தேர் எப்படி காற்றுல ட்ராவல் பண்ண போகிற அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு ஸ்டே ஸ்டைல் இருக்குது, ஹேங், கிச் கிக். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஹேங். ஹேங் ஸ்டைல் வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். இங்கே வந்து ரன்வே ஒடியார ரன்வே ஒடியாந்து டேக் ஆஃப் எடுக்கும் எடுத்து டேக் ஆஃப் எடுத்து நல்லா ஸ்கிப்பிங் பண்ணுவோம் தெரியுமா, அது மாதிரி கை இப்படி மேலே போயிடணும். மேலே போய் டோவை டச் பண்ணணும். டோவை டச் பண்ணி கீழே விழுவும், லேண்ட் ஆகும். ஓகேவா? ரன்னிங் ஒடியார ஒடியாந்து நல்லா நல்லா வில்லு மாதிரி ஆர்ச் பண்ணிடணும். வில்லு மாதிரி ஆர்ச் பண்ணி டோவை டச் பண்ணி லேண்ட் ஆகிறோம். ஓகேவா? இது கவுண்ட் படி சொல்லணும்னா, வேறு கவுண்ட் படி சொல்லணும்னா எப்படின்னா, இதான் take off. Okay, take off இதுனா ஒடியார ஒடியாந்து இதான் ஒடியாந்து இந்த பொசிஷன் இப்போ கரெக்டாக டேக் ஆஃப் எடுக்கும்போது ஒன், இதான் ஒன் ஒன் பொசிஷன் இதான் ஒன் டூ டூனோடனே அப்பர் பாடி ஜஸ்ட்டு நல்லா இதாயிடணும், நல்லா மேலே தூக்கி அப் பண்ணிடணும். டூ த்ரீ அண்ட் ஃபோர், அதுதான் கவுண்ட் பண்ணி சொல்லணும்னா one two three and four. Okay, இதுதான் இந்த ஹிச் கிக் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறதுன்னா, அதுவும் இதே மாதிரி தான், அதுவும் ஈஸி தான், இதுவும் ஈஸியாக கற்றுக்கலாம். வந்து டேக் ஆஃப் எடுக்கிற டேக் ஆஃப் எடுத்து முன்ன ரெண்டு கையுமே ஹேங் ஸ்டைலில் ரெண்டு கையுமே இப்படி ஸ்கிப் பண்ண ஸ்கிப்பிங் பண்ணுற மாதிரி நல்லா ஆர்ச் பண்ணி போணுச்சு, அது ஹேங். இதில் எப்படின்னா டேக் ஆஃப் அடித்த உடனே இந்த கையை அப்போ மேலே போயிடணும், இந்த கை மேலே போயிடணும். டேக் ஆஃப் அடித்த உடனே இந்த கை மேலே போயிடணும். இந்த கை மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே டோவை டச் பண்ணுற மாதிரி டச் பண்ணி லேண்ட் ஆகும். இதையும் கவுண்ட் பண்ணி சொல்லணும்னா one two three and four. ஓகேவா? எப்படின்னா one two three and four. Okay, இது மாதிரி தான் குதிக்கணும். ஆ இதுதான் ஸ்ப்ரிங் போர்டு. இந்த ஸ்ப்ரிங் போர்டில் பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து ஏறினா இன்னும் கொஞ்சம் ஏரில் அப் பண்ணி கொடுக்கும், பாடியை அப் பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து இந்த இந்த ஸ்டைல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதில் நம்ம அடித்து கற்றுப்போம். ஓகே.
இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து லேண்டிங். லேண்டிங் எப்படி லேண்ட் பண்ணுறது அப்படின்றது இதில் என்ன நிறையா இருக்குது. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி லேண்டிங் பண்ணுவாங்க. அதில் லேண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. கூப்ஸு, குலாப்ஸு, ஸ்பிங் அவுட்டு அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எப்படி பண்ணுவாங்கன்னா வந்து அப்படியே வந்து உட்காருவாங்க பார்த்தியா, அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து சைடு லேண்டிங் பார்த்துக்கோ. அப்படியே வந்து உட்காருவாங்க, டச் பண்ணி இப்படி உட்காருவாங்க, இது ஒன்று. அதுக்கப்புறம் சைடு லேண்டிங், இப்போ சைடில் இது மாதிரி சைடில் லேண்ட் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்பிங் அவுட்டு, வந்து வந்து உட்காந்துட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி போகிறது ஸ்பிங் அவுட்டு. இதெல்லாம் நமக்கு யாருக்கு என்ன வருதோ அதை பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகே, அவங்க எங்களுக்கு எப்படி லேண்டிங் பண்ணுவோம், லேண்டிங் பண்ணுற அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி நம்ம என்ன தப்பு பண்ணக்கூடாது, வந்து உட்கார்றோம், உட்காந்துட்டு அன் லேண்ட் ஆகி கீழே லேண்ட் ஆகிட்டு பின்னாடி கை வைக்கக்கூடாது. ஓகே, லேண்ட் ஆகிட்டோம், வந்து லேண்ட் ஆகிட்டோம். லேண்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி பின்னாடி கை வைக்கக்கூடாது. பின்னாடி கை வச்சு ஒன்று. இன்னொன்று என்னென்னா வந்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் அப்பர் பாடி கண்ட்ரோல் இல்லாமல் டக்குன்னு இப்படி சாஞ்சிரும். அப்படி சாயக்கூடாது. ஓகே, நல்லா வச்சுக்கணும். ரெண்டு, பின்னாடி கை வைக்கக்கூடாது, இப்படி சா சாயக்கூடாது. மூணு என்னென்னா எந்திரிக்கும் போது சைடில் தான் எந்திரிக்கணும். ஓகே, எந்திரிக்கும் போது சைடில் தான் எந்திரிக்கணும். பின்னாடியோ முன்னாடியோ கை பின்னாடியோ கை வச்சு எந்திரிக்கக்கூடாது. அப்புறம் எந்திரிச்சக்கப்புறம் இந்த சைடு போகக்கூடாது. மறந்தவாக்கில் ஒருத்தங்க டக்குன்னு எந்திரிச்சு இப்படி போயிடுவாங்க, இந்த சைடு கால் வச்சு போயிடுவாங்க, அப்படியும் போகக்கூடாது. சரியா? இந்த நாலு தப்புமே பண்ணக்கூடாது. இது மட்டும் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஓகே, எந்திரிச்சோன்னா இப்படி முன்னாடி தான் போகணும், இந்த சைடு தான் போகணும். ஓகேவா? லாங் ஜம்ப் இருக்கிறத எல்லாத்துலேயும் நம்ம பார்த்துட்டோம், எல்லா ஸ்கில்ஸும் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகே, அடுத்தது இதெல்லாம் பண்ணோம்னா கண்டிப்பாக ஜம்ப் இம்ப்ரூவ் ஆகுமா? இம்ப்ரூவ் ஆகும். அது என்ன பண்ணணும்? அதுக்கு நிறையா ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, நிறைய ட்ரில்ஸ் இருக்குது. இதுக்கு இந்த ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ந நிறைய ட்ரில் இருக்குது, ஏபிசிடி ஒர்க் அவுட் இருக்குது, ஹடில் இருக்குது, ஸ்டெப்ஸ் ஒர்க் அவுட் இருக்குது. இதெல்லாம் எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.